ஐஷு, விருந்தினர் பக்கத்தோட கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
ம் சொல்லிடலாம். சட்டம் ஒரு இருட்டறை, ஒரு நொடி, jenma natchathiram போன்ற பல வித்தியாசமான திரைப்படங்களின் கதாநாயகன் தமன் அக்ஷன் அவர்களே இன்றைய நம் விருந்தினர். வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்,
So nice.
Super. And recent release jenma natchathiram நிறைய பாசிட்டிவ் ரெஸ்பான்சஸை பார்க்குறோம். பட் ஒரு கதையின் நாயகனா எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஆ
ஆஹ் முதல்ல வந்து ஃபார் the team, ஏன்னா ஒரு நொடியோட சேம் டீம் தான் நாங்கள் திருப்பி கம்பைன் ஆகி பண்ணியிருக்கோம்.
ஓ
அதனால் அதே டீம் வந்து திருப்பி ஒரு அதை விட ஒரு நல்ல படம் கொடுத்து அது மக்களுக்கிட்டேயும் ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கிறப்ப ஓகே, தொடர்ந்து நல்ல நல்ல கான்டென்ட்ஸ் கொடுத்தா நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல வேல்யூ இருக்குன்னு தெரிஞ்சது. அண்ட் மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். Thank பண்ணுறேன் என் சார்பிலையும் ப்ரொடக்ஷன் சார்பிலையும் தென்
ம்
ம்
டைரக்ஷன் டீம் கம்ப்ளீட் எங்கள் யூனிட்டே thank பண்ணுது.
ஓகே, இந்த படத்துக்குள்ள எப்படி நீங்க இன்வால்வ் ஆனீங்க?
ஆக்சுவலாக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து, நானும் டேரக்டர், கேமராமேன், ஸோ ஒரே யூனிட் மாதிரி தான் நாங்கள்.
ம்
ஒரு நொடி இப்போ எனக்கு டேரக்டர் வந்து ரொம்ப வருஷமாக தெரியும், more than eight to ten years தெரியும். நாங்கள் இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணியிருந்தோம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் செவன்டீனில்.
ம்
அந்த படம் ரிலீஸ் ஆகல, கண்மணி பாப்பான்னு ஒரு ப்ராஜெக்ட்.
ஓ
ம்
ஸோ அதுலேருந்தே நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் போஸ்ட் கோவிட் தான் வந்து இன்னொரு ப்ராஜெக்ட் ஒரு நொடி ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி டுவெண்ட்டி த்ரீல பண்ணோம். அது வந்து டுவெண்ட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆச்சு. அண்ட் ஒரு நொடி பண்ணிட்டு இருக்கிறப்பே ஒரு ஹாரர் ஸ்கிரிப்ட் முன்னாடி டிஸ்கஸ் பண்ண ஸ்கிரிப்ட் செவன்டீன் எயிட்டீனே எனக்கு இந்த ஸ்கிரிப்ட் சொல்லிட்டாரு. அதை வந்து சரி நம்ம திருப்பி அதை கிக் பேக் பண்ணலாம் நம்ம, ஏன்னா ஹாரர் ஜானர் வந்து ஒரு pure horror genre, horror with thriller combine பண்ணி வந்ததில்லை. இது ஒரு புது முயற்சியாக இருக்கும், ஆடியன்ஸ்க்கும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேக் இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் அதை பிச் பண்ணிட்டு இருந்தப்போ தான் ஒரு நொடியோட ரஃப் வெர்ஷன் வந்து நம்ம காமிச்சோம், அமோகம் சினிமாஸ் காமிச்சோம்.
ம்
ஸோ அதில் விஜயன் சார் வந்து படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு, இதே டீம் எனக்கு இன்னொரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டார்.
ம்
நைஸ், சூப்பர்.
ஸோ அப்படிதான் ஆரம்பிச்சது. அதனால நாங்கள் பிச் பண்ணி நாங்கள் என்ன கமிட்மெண்ட் பண்ணோம், எவ்வளோ நாளில் முடிப்போம், என்ன மாதிரி பண்ணோன்றதை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். அண்ட் பண்ணுறப்பே படம் ரிலீஸ் ஆகிறப்ப தெலுங்குலேயும் நாங்கள் டப் பண்ணோம்.
ம்
ஓ
அண்ட் படம் பார்த்துட்டு வெரி இன்ட்ரெஸ்டட், தெலுங்குல பண்ணலாம்னு சொல்லி தெலுங்குலையும் பண்ணிட்டோம், ஹிந்திலையும் பண்ணிட்டோம்.
நைஸ்.
ஸோ கம்மிங் வீக்ஸில் வந்து அதுலேயும் ரிலீஸ் பண்ணுவோம்.
Wow, super.
Okay. ம்
ஸோ கிட்டத்தட்ட இந்த படம் உருவாகும் போதே நீங்களும் டேரக்டரும் சேர்ந்து தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏன்
ஸோ இந்த கதை யோசிக்கும் போதே நீங்க தான் அதில் ஹீரோ அப்படின்றதே வச்சு தான் டிஸ்கஸ் பண்ணீங்களா?
ஆ யா நான் அவரு.
அதான் அவரு.
ஸோ ஏன் நான் டிஸ்கஸ் பண்ணுறப்பே வந்து ஓகே இந்த கேரக்டர் வந்து அஜய்ன்ற கேரக்டர் வந்து இப்படி பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம். இன்னொன்று இது வந்து நீங்கள் படம் பார்க்குறப்ப தெரியும், படம் நடிச்சிருக்க அத்தனை பேருக்குமே ஒரு நல்ல இம்பார்ட்டன்ஸ் இருக்கும்.
ம்
அவங்க ரோல் வந்து சும்மா வந்துட்டு போச்சு அந்த மாதிரி இருக்காது.
படம் ஆரம்பிக்கிறதே ஹீரோயின்ல ஆரம்பிக்கும். ஸோ சின்ன சின்ன ரோல் பண்ணவங்க கூட ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு ரோல் இருக்கும். அதனால அந்த ஆறு பேருக்குமே அவங்க அவங்க டைமென்ஷனில் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரோல் இருக்கு.
ஓகே. ஸ்கிரிப்ட் நரேட் பண்ற டைம்ல இருந்தே நீங்க இருந்திருக்கீங்க டிஸ்கஷன் டைம்ஸ்ல.
யா யா
அப்போ ஒரு சில சஜஷன்ஸ்லாம் நீங்க கொடுப்பீங்களா? இதை இப்படி மாத்திக்கலாம்ப்பா, இது இப்படி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
என்ஹான்ஸ்மெண்ட்ஸாக இருக்கட்டும், சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம் இது பண்ணுறப்ப.
ம்.
ஆனால் மெஜாரிட்டி வந்து இதில் டேரக்டர் அந்த script and screen play already பண்ணி வச்சுட்டாரு. ஸோ இது விஷுவலாக இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு இந்த ஹெல்த்தியான ஒரு டிஸ்கஷன்ஸ் இருக்கும். அது என் சைடு மட்டும் இல்லை, இப்போ ஒரு லாஸ்ட் அசிஸ்டன்ட் யாராச்சும் வந்து ஒரு சொல்கிறாங்க அப்படின்னா கூட நாங்கள் அதை வந்து இன்புட்ஸ் கரெக்டாக இருந்ததுன்னா, வேல்யூ வேல்யூபிளாக இருந்ததுன்னா அதை எடுத்து அதை என்ன மாதிரி பண்ணலான்றது நாங்கள் எல்லாருமே டீமாக சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ம்.
அண்ட் ஈவன் மியூசிக் டைரக்டர் சஞ்சயா இருக்கட்டும், சூர்யா, இவங்க எல்லாம் நம்ம ஒரு நொடியிலே பண்ணுவாங்க.
ம்.
ம்.
ஸோ அத்தனை பேர் ரீட்டைன் பண்ணி பண்ணுறதுனால எந்த சைட்லேருந்து வேல்யூபிள் இன்புட்ஸ் வந்தாலும் அதை வந்து நாங்கள் படத்தில் வச்சுக்க பார்ப்போம்.
ஆ.
அண்ட் ஒரு நொடியும் அதே டீம் தான் இங்கேயும் பண்ணியிருக்காங்க.
யா
ஸோ ஒரு நொடியுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு த்ரில்லர் மூவி தான்.
யா
இதுவுமே வந்து ஒரு ஹாரர் த்ரில்லர் தான். ஸோ நீங்கள் வந்து அந்த டிஃப்ரென்சியேஷன்ஸ் எப்படி காமிச்சிருக்கீங்க? உங்களை நீங்கள் எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க இந்த படத்துக்காக?
ஒரு நொடி வந்து it's a crime thriller. அதில் வந்து அந்த அந்த ஹீரோ பருதி இளமாறன்ற கேரக்டர் வந்து ஒரு தெரிஞ்ச ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இன்ஸ்பெக்டர். அவன் வந்து அவனுக்கு ஒரு மோனோட்டோனில் தான் இருக்கும் ஆக்டிங் பர்ஃபார்மன்சஸ், ஒரு சின்ன லிமிட் அந்த மீட்டர்லேயே தான் பண்ண வேண்டியிருக்கும்.
ம்.
ஏன்னா வரவங்க அத்தனை பேரையும் வந்து இவங்க கல்பிரட்டா, இவங்க ஏதாச்சும் இது எல்லாரையும் அப்சர்வ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். இவன் தப்பு பண்ணியிருப்பானா, இவன் தப்பு பண்ணியிருப்பான், கியூஸ் தேடிட்டே இருப்பான். இன்னொன்று அது வந்து ஒரு ஃபியூ டேஸில் நடக்கிற கதை, ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸில். இது வந்து கம்ப்ளீட்லி அஜய்ன்ற கதாபாத்திரம் வந்து ஒரு ஸ்ட்ரகிளிங் அசிஸ்டன்ட் டைரக்டர், டேரக்டரானும் கதையை பிச் பண்ணி எங்கேயாச்சும் வாழ்க்கையில் ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு தேடிட்டு
ம்.
ம்.
இருக்கு. மேரேஜ் ஆகிடும், ஒய்ஃப் கன்சீவாக இருப்பா, இவ்வளோ ப்ரெஷர்ஸ் இருக்கும். இதில் வந்து இவனுக்கு நடக்கிற ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையே மாற்றுற மாதிரி இவங்க ஃப்ரெண்ட்ஸ் குரூப்க்கு நடக்கிற ஒரு விஷயம், அதை வந்து இவங்க எப்படி டேக் ஓவர் பண்ணுறாங்கன்றப்ப நிறைய பரிமாணங்கள் இருக்கு. கோவப்படுறதா இருக்கட்டும், வருத்தப்படுறது, ஏங்குறது, ப்ளஸ் சந்தோஷமா இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து அந்த அஜய்ன்ற கேரக்டர் கொடுக்குற மாதிரி இருக்கும். ப்ரிப்பரேஷன் ஆஸ் அன் ஆக்டரா அந்த ரோல் எப்படி, ஏன்னா டிஸ்கஷன்ஸ் அதெல்லாம் வேற, பட் ஆக்டரா பண்றப்ப இந்த அஜய்ன்றது வந்து எவ்வளோ நேச்சுரலாகவும் நம்ம பார்த்தா நடிச்ச மாதிரியே இல்லையா, ஏதோ நிஜமாலே அஜய்ன்றது அதுக்கு என்னவோ அது ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஓ! ஓகே. ஸோ நீங்க சொன்ன ஸ்டோரி லைன் வச்சு உங்க ரியல் லைஃபோட ஏதாவது கனெக்ட் ஆச்சா?
சி எல்லாருக்குமே இருக்கும். இப்போ அஜய்ன்ற கேரக்டர் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ப்ரொடியூசர் கிட்ட நான் கதை சொல்லிட்டு வருவேன், அவர் சொல்றது எனக்கு விருப்பம் இருக்காது. அப்போ வந்து நிஜமாலே ஒரு மனக்குமுறல் இருக்கும், நம்ம இது பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி என்னை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்களேன்றது எல்லாருக்குமே இருக்கும்.
வாழ்க்கையில் வந்து ஒரு ரொட்டீன் லைஃப்பில் போகாமல் அதை வந்து வேற ஒரு பேஷன் நோக்கி போகிற, சினிமா மட்டும் இல்லாமல் தொழில் பண்ணுற அத்தனை பேருக்குமே வந்து அந்த ஒரு என்னை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, இது என்னால் இதை பண்ண முடியும், பட் நான் அவ்வளோ என்னோட ஹார்ட் அண்ட் சோல் போட்டிருக்கேன், அதை என்னை சுற்றி நடக்கிறது சரியில்லையே அப்படின்ற ஒரு வருத்தமும் இது இருக்குல்ல ப்ரெஷர்ஸோட, அது நிறைய பேர் ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
சூப்பர்.
ஸோ எனக்கும் அது பர்சனலாக கனெக்ட் ஆகும், மக்களுக்கும் அது வந்து நிறைய பேர் கனெக்ட் ஆகும்.
யா.
ஸோ படத்துல மற்ற காஸ்ட் பத்தியும் பேசி ஆகணும்.
Yeah.
நீங்க சொல்லியிருந்தீங்க எல்லாருக்குமே ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் தான்
Yeah.
ம்.
படத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு. And நிறைய புதுமுகங்களும் நடிச்சிருக்காங்க, பட் எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆர்டிஸ்ட்டும் நடிச்சிருக்காங்க.
Yeah.
ஸோ அவங்களோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
Vel Ramamurthy first.
ஆ
Sir வந்து ஒரு நொடியில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருப்பாரு, இந்த படத்துலேயும் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு. அவரோட இம்பேக்ட் வந்து அந்த ரோலுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அழகு கொடுக்கும். அண்ட் அதே மாதிரி காளி வெங்கட் சார் எக்ஸ்ட்ராடினரி ஆக்டர்.
ம்
சொல்லப்போனால் இந்த ஜென்ரேஷன் காலகட்டத்தில் நம்ம எல்லா எந்த ரோல் வேணாலும் நம்பி கொடுக்கலாம், அவர் வந்து எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்ம்
யா
ஆமா.
பண்ணிடுவாருன்னு சொல்லி நம்ம கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம். இன்னும் நம்ம எமோஷனல் சீன்ஸில் வந்து எக்ஸ்ட்ராடினரி, அந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான சீன் அவர் நடித்து முடிச்சோன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வெரி நேச்சுரல், அப்படியே அந்த இன்சிடென்ட் நிஜமாலே நடந்து, ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் நாங்கள் பார்க்குறோம்.
ம் ம்
ம்.
அது பண்ணும்போது சார் இந்த இடத்துல நீங்கள் பர்டிகுலராக ஒரு இடத்துல வந்து இந்த பிரிய பிரெத் வந்து ஒரு மாதிரி வாங்குவார்,
ஆமா.
ஓகே.
அது வந்து ஃபினாமினலாக இருந்தது.
வாவ்!
அண்ட் அது பார்த்தோன்னா சார் இந்த இடத்துல இது ரொம்ப நல்லா இருந்தது சார் அப்படின்னா, அப்படியா thank you thank you sir ரொம்ப பவ்யமாக சொன்னார்.
ஆ.
ஏன்னா ஒரு நல்ல ஆக்டர் கூட ஒர்க் பண்ணுறப்ப அது வெரி கண்டேஜியஸ்.
<laughs>
ஏன்னா கூட நடிக்கிறவங்களுக்கும் அந்த பொறுப்பு வந்துடும், ஐயோ அவர் நல்லா பண்ணுறாரு, சீரியஸாக இருக்காரு, ஏன்னா அவ்வளோ சீனியர் ஆர்டிஸ்ட்.
ம்.
இப்போ மற்ற ஆர்டிஸ்ட்க்கும் வந்து ஓகே நம்மளும் நல்லா பண்ணணும்னு அந்த இன்டென்சிட்டி கொண்டு வந்துருவாங்க.
ம்
தலைவாசல் விஜய் சார், முனிஷ்காந்த் சார், யாசர், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா முனிஷ்காந்த் அண்ட் யாசர் காம்பினேஷன் வந்து படத்தில் பெருசாக ஒர்க் அவுட் ஆகும்.
ம்
ம்.
இப்போ நாங்களே வந்து இது பண்ணுறப்ப படத்தை ஆடியன்ஸோட பார்க்குறப்ப அந்த போர்ஷன்ஸ் எல்லாம் நாங்கள் ஆக்சுவலாக ஒரு இந்த படம் வந்து ஒரு சிரிக்கிற மாதிரி, ஏன்னா காமெடி ஜா கிடையாது இந்த இதில் கிடையாது, பட் ஒரு இடத்துல சின்ன பொன்முறுவல் இருக்கும்னு சொல்லி தான் நினச்சோம். பட் எல்லாம் வாய் விட்டு சிரிக்கிறாங்க. அதுக்கு மெயின் ரீசன் வந்து அவங்க என்ஹான்ஸ் பண்ணது, ஷூட்டிங் ஸ்பாட்ல
ம்
ஓகே.
என்ஹான்ஸ் பண்ணது, இன்னொன்று அவங்க டைலாக் டெலிவரி எல்லாமே, இன்னொன்று அவங்க கேரக்டர்ஸே வந்து ஒரு இடத்துல சீரியஸாக மாறுறப்ப ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. And Thalaivasal Vijay sir, and எனக்கு வந்து அவர் கூட ஆன் ஸ்க்ரீன் பண்ணதை தாண்டி அவர் பிஹைண்ட் the camera என் கூட அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணார்.
ம்.
ஆ
ஓகே.
அண்ட் our life experience என்கிட்ட ஷேர் பண்ணுறது வந்து எனக்கு பெரிய ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அப்புறம் என் கூட வந்து மைத்ரியா அண்ட் லைக் அருண் ஒரு நொடியில் பண்ணவர், ரக்ஷா அண்ட் சிவம், அப்புறம் மால்வி, இவங்க எல்லாருமே வந்து அந்த டோட்டல் நாங்கள் ஷூட் முழுக்க ஒரு ஃபார்ட்டி டேஸ் இப்போ ஃபார் ஏதாச்சும் ஒன்று பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்கன்னா நாங்கள் வந்து எல்லாம் காம்பினேஷன் சீன்ஸ் தான் நிறையா இருக்கும்.
ம்
ம்.
அதில் வந்து பேசிட்டு இது இப்படி ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் அண்ட் அந்த பெர்ஃபார்மன்ஸ் கேரக்டரை தாண்டி எதுவுமே யோசிக்கல. ஸோ
ம்.
ம்.
ஒரு ஒரு நல்ல ஒரு இன்டென்ஸான ஷூட்டிங் ஸ்பாட்டாக இருந்தது. அதனால தான் இந்த படத்தில் வந்து எல்லாருமே நல்லா நடிச்சிருப்பா நடிச்சிருப்பாங்க.
வாவ்! புரியுது.
ஸோ இப்போ ஆடியன்ஸே வந்து ஆறு பேர் நிற்கிறப்ப யார்கிட்ட கை கொடுக்கறதுன்னு தெரியல அவங்களுக்கு. ஸோ அது ஏன்னா எல்லா கேரக்டரும் அவங்கள வந்து ஒரு விதத்தில் பாதிச்சிருக்கும்.
ம்.
ஹீரோயின் கேரக்டரே வந்து மால்வியோட கேரக்டரே வந்து இனிஷியலாக அவங்களோட தான் கனெக்ட் ஆவாங்க ஆடியன்ஸ்.
ஓகே.
ஓ அந்த ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த நைட் மேட்ஸ் நிறையா வரும். ஸோ அவங்க ரியாக்ட் பண்ண விதத்தினால தான் அது வந்து ஜஸ்டிஃபை ஆச்சு.
ம்.
ம்.
அதே மாதிரி தான் சிவம் கேரக்டருக்கும் ஒரு பெரிய இது இருக்குது. அருண், எவ்ரி கேரக்டர் அவங்களுக்கான என்ன நாங்கள் டிஸ்கஷன் பண்ணுறப்ப என்ன இருந்ததோ அதை அப்படியே ரெப்ளிகேட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஸ்கோப் இருந்தது. இன்னொன்று அவங்களுக்கு டப்பிங்ஸும் அதே மாதிரி
ம்.
ம்.
கொடுத்தாங்க. ஸோ டப்பிங்கில் வந்து கிட்டத்தட்ட எல்லா கேரக்டர்ஸும் மால்வி மட்டும்தான் அவங்க லைக் இது பண்ண முடியல. ஏன்னா அவங்க வந்து பஞ்சாபி, அதனால அவங்க தமிழில் வர பேச முடியல.
ஓ!
பட் டப்பிங்லேயும் வந்து தே நெயில்டு it. அதனால தான் அது வந்து நம்மளுக்கு ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது.
சூப்பர்.
சூப்பர். ஸோ ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொன்னீங்க. அண்ட் இந்த படத்துல முக்கியமா ஒரு டாக் ஆக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
<laughs>
பொதுவாகவே ஒரு டாக் ஆக்ட் பண்ண வைக்கிறதே கஷ்டம். அதுலயும் அந்த டாக் வந்து பேயா வேற நடிச்சிருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
<laughs>
ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
படத்தில் வந்து ஒரு டாக் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணியிருக்கு. நீங்கள் jenma natchathiram பழைய படம் வந்து ஒரு நைன்டி ஒன்ல வந்த படம்.
ம்.
அது வந்து ஓமன்னு சொல்லி இங்கிலீஷில் வந்த படத்தோட தழுவல் தான் அந்த
ம்.
ம்.
படம். அந்த படத்தில் வந்து நாய், அந்த படம் பார்த்தவங்க எல்லாருக்கும் தெரியும் அந்த நாய் எவ்வளோ முக்கியமானது.
ம்.
அது வந்து வந்தாலே ஸ்க்ரீனில் வந்தாலே பயப்படுவாங்க, அந்த
ஆமா.
ம்.
மாதிரி ஒரு இம்பேக்ட் கொடுத்துருக்கோம். இதுலேயும் அந்த மாதிரி ஒரு ரோல் வந்து டைரக்டர் ப்ளே பண்ணியிருந்தாரு. அதுக்கு வந்து நிறைய சேசிங், ரன்னிங், அப்புறம் ஒரு பெரிய கேரக்டரே இருக்கு, அதை நிறைய ஒரு இது ப்ளே பண்ணோம்.
ஆ.
நாங்கள் வந்து அது கூட கிட்டத்தட்ட மழுக்கடி நடித்தோம். ஏன்னா சி குழந்தைங்க கூடயும் அனிமல்ஸ் கூடயும் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை நம்ம கேப்சர் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
அதுக்கு தகுந்த மாரி தான் we can response.
so நம்மளோட ஸ்கீம் ஆஃப் திங்ஸ்க்குள்ள அதை வச்சு இது பண்ணுற மாதிரி தான்.
ம்.
யா.
ஏன்னா அதையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்மளும் வந்து நம்மளுக்கு வேண்டியதை கான்டென்ட் எடுக்கணும்.
ம்.
அதனால கிட்டத்தட்ட ஒரு ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து நாங்கள் அதனால ஒரு இருபத்தாறு தடவை ஓடணும்.
ஓ!
ம்.
ஓகே.
ஸோ எங்களுக்கும் பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு, அவனுக்கும் பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு. தென் அதுக்கப்புறம் வந்து அதால ரொம்ப டஃப்பாக இருக்கிறது எல்லாத்தையும் நாங்கள் சிஜி தான் ஒர்க் பண்ணோம்.
ஓகே.
ம்.
ஆனால் ஒரு ஃபைவ் சிக்ஸ் டேஸ் அது கூட ஒர்க் பண்ணது வந்து ரிமார்க்கபிள் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா அது போக்குக்கு அது கூட ஒர்க் பண்ணி, இன்னொன்று வந்து அதை பார்த்தா பயமுறுத்துற மாதிரி இருக்கணும்.
அது என்ன ப்ரீடுன்னு கொஞ்சம் சொல்றேன்.
அது வந்து டாபர்மேன்.
ம். ம்.
டாபர்மேன்லேயே வந்து ஒரு டாக் ஷோ நிறைய காம்படிஷன்ஸில் வின் பண்ண ஒரு டாக் அது.
ம்.
ஓ!
அது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நார்மலாக வந்து காதெல்லாம் வந்து அப்ரைட்டாக இருந்து அது ஸ்டாண்ட்ஸை பார்த்தாலே நிஜமாலே பயப்படுற மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
<laughs>
அண்ட் அந்த ட்ரெயினர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அப்படி வந்திருந்தாலும் நம்ம அசிஸ்டன்ட் டேரக்டர் ரெண்டு பேர் அதை பிடிச்சிட்டு இருக்கிறப்ப அவங்கள பயமுறுத்திடுச்சு அது.
அச்சச்சோ!
ஆ.
ஏன்னா ரொம்ப மெனசிங் பிரீட். ராட்வைலருக்கு விட சொல்லப்போனால் வெரி கார்ட் டாக்ல ஒன்று அது
ம்.
ம், ம்.
ஜெர்மன் ஷெப்பர்ட் ராட் வைலர்ஸை விட ஒரு அக்ரெசிவ் ப்ரீட் அது. ஸோ அதை வந்து நம்ம கண்ட்ரோலில் எவ்வளோ தூரம் அழகாக பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் வச்சு பண்ணியிருந்தோம். அந்த படத்தில் வந்து நீங்கள் பார்க்குறப்ப தெரியும் கிளைமேக்ஸில் எவ்வளோ பெரிய ரோல்னு அப்போ தான் தெரியும். ம்
ஓகே. இதனால நீங்க சஃபர் ஆன சீன் அப்படின்னா அது என்ன சீன் இந்த படத்துல?
ஒன்று ரன்னிங் அண்ட் ஷூட்டிங் ஸ்கெடியூல் வந்து வெரி விடிய விடிய போகும்.
ம்.
ம்.
தொடர்ந்து நம்ம மெனி டேஸ் ஒரு ஒரு இருபத்தஞ்சு நாள், லைக் ஃபர்ஸ்ட்டு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தெரியாது.
ம்.
அதுக்கப்புறம் அந்த ரொட்டீன் நைட்டு விடிய விடிய ஷூட் போகிறப்ப அதுவும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நிறைய இருக்குது, ஓடுறது, ஃபைட் பண்ணுறது, அந்த ஸ்ட்ரகிள் பண்ணுறது, இந்த மாதிரி நைட்லேயே இருக்குமா. அதனால ஃபிசிக்கலி ரொம்ப ட்ரெயின் ஆகிடும்.
ம்.
ம்.
அது நான் மட்டும் இல்லை, என்டையர் க்ரூ. கேமராமேனுக்கு சொல்ல போனால் கடைசி ஒரு டென் டேஸ் அவருக்கு டைஃபாய்டு.
ஓ!
ஓ!
ஸோ சொல்லப்போனால் ட்ரிப்ஸ் ஒரு சைடில் ஏறிட்டு இருக்கோம், அவர் இது பண்ணிட்டு கேமரா ஒர்க் பண்ணிட்டு படுத்துருவார்.
ம்.
சாப்பிட.
ஓகே.
அப்புறம் வந்து பிரேக்கில் போய் ஹாஸ்பிட்டலில் போய் லைக் இன்ஜெக்ஷன்ஸ் அதெல்லாம் எடுத்துகிட்டு திருப்பி வந்து ஒர்க் பண்ணார். கடைசி டென் டேஸ் படம் முடிச்சு ஒரு த்ரீ மந்த்ஸ் அவர் bed ridden.
ஓகே.
Oh my God!
ம்.
So
But அவ்ளோ டெடிகேட்டடா அவர் வொர்க் பண்ணியிருக்காரே அந்த லாஸ்ட் மினிட்ல கூட.
டெடிகேஷன்.
சப்போஸ் அந்த பர்டிகுலர் டென் டேஸ் அவரால் பண்ண முடியலன்னு சொல்லி இது பண்ணியிருந்தா நம்ம ஷூட்டிங் டிலே ஆயிருக்கும், காஸ்ட் டபுள் ஆயிருக்கும்.
ம்.
ஸோ பெரிய விஷயம் அது. அது அவர் இந்த ப்ராஜெக்ட் மேலே வச்சிருக்க ஒரு நம்பிக்கை, எங்கள் மேலே ப்ரொடியூசர்ஸ் அண்ட் அவங்க மேலே வந்து ஓகே நம்மளால அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி இது பண்ணது
ஓகே.
சூப்பர்.
பெரிய விஷயம்.
இதுல லுக் வைஸ் ஏதாவது இம்ப்ரவைசேஷன் பண்ணியிருந்தீங்களா?
இது ஒரு நொடிக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸ் தான் காட்டுறது இருக்கணும்.
ம்.
ம்.
இன்னொன்று வந்து ஒரு ஒரு டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவன் அவனுக்கு என்ன மாதிரி ஒரு பர்டிகுலர் ஃபிசிக்கல் தோற்றம் இருக்கும் அப்படின்றதுக்கு கொஞ்சம் தாடி தாடியாக இருக்கட்டும், மீசையாக இருக்கட்டும், அதெல்லாம் கொஞ்சம் இருக்கும்.
ஆ.
அண்ட் மோரோவர் அவனோட ஆட்டிடியூட் அண்ட் கேரக்டரைசேஷனில் தான் நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கும்.
ஓகே.
ம்.
அதான் ஒரு நொடிக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸ். இந்த நீங்கள் படம் பார்க்குறப்ப ஒரு ஒரு டேரக்டர் ட்ரை பண்ணிட்டு இருக்க ஒரு பையன்ப்பா அவன், அவனுக்கு இந்த மாதிரிலாம் நடக்குதுப்பான்னு சொல்லி பிலீவபிலிட்டி கொடுக்கறதுக்கு என்ன பண்ணுமோ அதான் பண்ணுவோம். அதை வம்படியாக அந்த கேரக்டர் இப்படி மாற்றணும்னு அவசியம் இல்லை.
ம்.
பட் அது பார்க்குறப்ப ஓகே இவன் அதுதான் ஏடியா தான் பார்ப்பான் அப்படின்றதுக்கு தான் ஒர்க் பண்ணோம்.
ஸோ வித்தவுட் பிரேக்லாம் வந்து ஸ்கெடியூல் அப்படியே உங்களுக்கு லாங் டேர்மா போயிட்டே இருந்ததாமே?
எப்படின்னா இந்த மூவி முக்கால்வாசி நாள் நைட் ஷூட் அண்ட் சில நாள் வந்து டே காம்பினேஷன்ஸ்லாம் வரும்.
ம். ம்.
ஆர்டிஸ்ட் டேட் ஒரு ப்ராப்ளம். இன்னொன்று வந்து நைட் நாங்கள் எதிர்பார்த்ததுன்னா சம்மர் டைம்ன்றனால செவன் ஓ கிளாக் தான் வந்து கம்ப்ளீட் டார்க் ஆகுது ஸ்கை. அண்ட் ஃபைவ் ஓ கிளாக்லாம் விடிஞ்சிருது, ஃபோர் ஃபார்ட்டி
ஆ.
ஆ.
ஃபைவ்லாம் விடிஞ்சிருது. ஸோ ஷூட்டிங் டைம் அப்புறம் ஒன் ஹவர் பிரேக் இருக்கும்.
ஐயய்யோ!
நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த இருட்டுனால நம்மளுக்கு நிறைய ஒரு கிட்ட டூ ஹவர்ஸ் கிட்ட லாஸ் ஆயிடுச்சு, ப்ளஸ் த்ரீ ஹவர்ஸ்.
ம்.
அந்த everyday one and half call sheet முடிச்சுட்டு இப்போ ஆஃப்டர்நூனே சில நாள் ஷூட் பண்ண வேண்டியிருக்கும். அதனால பிரேக்கே இருக்காது.
ஓகே.
ம்.
நாங்கள் ஓட ஆரம்பித்தோன்னா அடுத்த நாள் காலையில் வரைக்கும் கம்ப்ளீட் இன்டென்ஸ். எங்களுக்கு மட்டும் இல்லை,
ஆ.
ம்.
for the light camera unit production எல்லாருக்குமே அந்த ஒரு தேர்ட்டி டேஸ் கம்ப்ளீட் பாண்டிச்சேரியில் அந்த இதில் ஷூட் பண்ணது பயங்கரமான ஒர்க்.
ஓகே.
கிட்டத்தட்ட நான் எல்லாருமே கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆகிட்டோம் அந்த அளவு.
ஓகே. ஸோ இந்த மாதிரி த்ரூ அவுட் the movie ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடிச்சிருக்கீங்க. பட் டியூரேஷன் காரணமா ஏதாவது சீன்ஸை டெலிட் பண்ணி தூக்கியிருக்கீங்களா?
இல்ல.
இந்த படத்துல பொறுத்த வரைக்கும் நாங்க சீனா தேவையில்லாத சீன் எடுக்கவே இல்லை.
ஓகே.
ம்.
ஓ, எடுத்ததே எல்லாமே பிளான் படி.
ஏன் ட்ரிம்மிங் நடந்திருக்கு.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சீனோட எக்ஸ்டென்ஷன், ஒரு ஷார்ட்டோட எக்ஸ்டென்ஷன் ட்ரிம் பண்ணதெல்லாம் இருக்கு. எந்த அனாவசிய சீனையுமே நாங்கள் எடுக்கல.
ஓ.
ம்.
ஸ்கிரிப்ட்லேயே அதெல்லாம் வந்து எடிட் பண்ணிட்டோம். ஸ்கிரிப்ட் ஸ்க்ரீன் அதுலேயே எடிட் பண்ணிட்டு ஷூட் போகிறப்ப என்னென்ன சீன்ஸ் பிளான் பண்ணமோ அதை மட்டும்தான் எடுத்தோம். அது மட்டும்தான் இப்போ ஃபைனலில் வந்திருக்கு.
நைட் ஷூட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ஃபுல் செட்டுக்குமே நீங்க காஃபி வாங்கிட்டு போயிடுவீங்களாமே? நீங்க ஒரு பயங்கரமான காஃபி லவ்வரோ?
யா, எனக்கு லைக் ஒரு கிளாஸ் தான் per day, one or two glasses.
ம்.
Ah.
But அந்த நல்ல காஃபினா எனக்கு ரொம்ப பிரியம். அதனால கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் ப்ராப்ளி நான் ட்ராவல் பண்ணி கூட குடிப்பேன். அண்ட் பாண்டிச்சேரியில் எனக்கு அங்கே ஷூட் பண்ணுறப்ப எனக்கு ஒரு அறிமுகமாச்சு ஒரு காஃபி ஷாப், ஓல்டு பழைய காஃபி ஷாப். ஸோ அங்கே போயிட்டு ஷூட் விடி தூங்கியிருக்கே மாட்டோம்.
ம்.
ப்ராப்ளி ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் இருந்தாலும் ஷூட்டிங் லொக்கேஷனுக்கு அதுக்கு நல்ல தூரம்.
ஆ.
அங்கே போயிட்டு காஃபி வாங்கிட்டு நான் குடிச்சிட்டு மற்றவங்களுக்கு காஃபி வாங்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் மற்றவங்களுக்கு கொடுப்பேன். அண்ட் இப்போ எல்லாம் கேட்பாங்க, என்ன பாண்டிச்சேரியில் வந்து கொடுக்குற ஐட்டமாடா அது.
ஓகே.
ஓ!
ஓகே.
ம்.
ஸோ எனக்கு இப்போ பா இப்போ எங்கள் க்ரூ மெம்பர் யாரை கேட்டாலுமே தெரியும், லைக் கேஸ்ட்டு பாண்டிச்சேரினா ஞாபகம் வருது, எங்க அந்த காஃபிங்க அப்படின்னு.
ஸோ ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே டெஃபினட்டா அந்த ஃபீல் கொடுக்கணும் அப்படின்னா பேக்ரவுண்ட் மியூசிக் தான். ஸோ அந்த படத்தோட மியூசிக் சம்பந்தமான விஷயங்களை ஷேர் பண்ணுங்க.
மியூசிக் ஒரு ஹாரர் மூவினா அதுக்கு more than I would say ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து மியூசிக் தான்.
ம்.
மியூசிக் இல்லைன்னா அது ஹாரர் படம் எடுபடவே விடாது.
யா.
இதில் வந்து சஞ்சய் மாணிக்கம் தான் ஒரு நொடி டீம், சேம் யங் சாப். அவனை நாங்கள் வளர்ந்த அனு அனிருத் தான் கூப்பிடுவோம்.
ஓ.
ஆ.
ஒரு சிக்ஸ் ஃபோர் இருப்பான், அப்படியே
ம்.
ஓகே.
எந்திரிச்சுக்கிட்டே இருப்பான். அண்ட் அவன் வந்து ஃபினாமினலான டேலண்ட்.
ம்.
இப்போ அவனோட ஸ்டார்டிங் ஏர்லி ஸ்டேஜஸ் ஆஃப் கெரியர்லேயே வந்து ஒரு த்ரில்லர், ஹாரர், இன்னொன்று ஃபாஸ்ட் பேஸ்ட் அந்த ஒரு சுச்சுவேஷன் கேட்டோன்னா அவனால் வந்து ஒரு என்கேஜிங்கான ஒரு சவுண்ட்ஸ் கொடுக்க முடியும்.
ம்.
அண்ட் இதுக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி சவுண்ட் எஃபெக்ட்ஸ் அண்ட் மிக்சிங் வரும். இது எல்லாமே வந்து நாங்கள் ப்ரொஃபஷனலாக இதுக்கு சவுண்ட் டிசைன் பண்ணோம் இந்த படத்துக்கு. ஸோ அதனால நீங்கள் தேட்டரில் உட்காந்து பார்க்குறப்ப இது அட்மாஸ்பியரில் உங்களுக்கு சவுண்டு ஃபின்னாமினலாக இருக்கும். அந்த சினிமோட்டோகிராஃபியோட அந்த சவுண்ட் வரப்ப, இப்போ நாங்கள் சின்ன சின்ன ப்ரிவ்யூ தேட்டரில் பார்க்குறப்ப அந்த அளவு குவாலிட்டி இருக்காது. ஏன்னா ஒரு சின்ன த்ரோ தான் இருக்கும்.
ம், ம்.
இது இந்த பிக் ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப தான் you feel love. வேற ஏதோ வேற ஒருத்தர் நடிச்சு, நான் ஆக்சுவலாக ஆடியன்ஸை தான் பார்த்தேன்.
ஆ, ஆ.
ம்.
பார்க்குறப்ப ஆடியன்ஸோட பார்க்குறப்ப என் மூவி நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்ல எனக்கே தோணுச்சு.
<laughs>
அதுக்கு முக்கிய ஒரு பெரிய ரீசன் வந்து மியூசிக் டைரக்டர் தான்.
ம்.
ஏன்னா பிஜிஎம் வந்து ஒரு சீன், ஏன்னா முக்கால்வாசி டைலாக்ஸே இருக்காது இந்த படத்தில். டைலாக்ஸ் இருந்தால் ரொம்ப இன்டென்ஸாக அந்த பர்டிகுலர் ஷார்ட் டியூரேஷனில் இருக்கும்.
ம்.
மீதி எல்லாம் மியூசிக் தான் எங்கள் மூடை கேரி பண்ணோம்.
ஓகே.
ம்.
அது எல்லாத்தையும் கொடுத்தது வந்து சஞ்சயோட மியூசிக் தான்.
அண்ட் பொதுவாக ஒரு ஹாரர் படம்னாலே அதுக்கு பின்னாடி வந்து நிறைய ஹாண்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் நடக்கும்னு ரூமர்ஸ் கேள்விப்பட்டிருக்கோம்.
<laughs>
அப்படி இந்த படத்துல ஏதாவது நடந்ததா?
ஹாரராக நடக்கல, பட் எங்களுக்கு நிறைய கோயின்சிடன்ஸ் நடந்தது. எப்படின்னா, அந்த ட்ரிபிள் சிக்ஸ் படத்தில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட், அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா மார்க் ஆஃப் the பீஸ்ட்னுவாங்க.
ம்.
அந்த சாத்தானோட அடையாளம் வந்து அந்த ட்ரிபிள் சிக்ஸை. இந்த ட்ரிபிள் சிக்ஸ் வச்சு நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம், அது பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்தா எங்கே பார்த்தாலும் சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸாக நாங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நிறைய பேரோட கார் நம்பர்ஸ் பார்த்தா சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸ்னு இருக்கு.
ரியலி?
ஆ.
சில பேரோட வீட்டு நம்பர் பார்த்தோம், சில பேரோட லைக் மொபைல் நம்பர் வந்து கால் வந்து சிக்ஸ் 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 வரும்.
Oh
திடீர்னு வந்து நம்ம ஏதோ ஒரு போஸ்ட் போடுறோம், அது போடுறோம், அது பார்த்தா சிக்ஸ் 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 வியூஸ்னு வருது.
oh my God.
ah.
So even எங்களோட ஏதோ ஒரு இதுக்கே வந்து வியூ கரெக்டாக சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸ்னு வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு ஒரு மணி நேரம்.
ம்.
நான் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருந்தேன் டீம்க்கு அனுப்பி. இப்போ எனக்கு மட்டும் இல்லை, டீம்ல ஒர்க் பண்ண நிறைய பேருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது.
சின்ஸ் நீங்கள் வந்துட்டு டேரக்டரோட ஃப்ரம் ஸ்கிரிப்ட்ல இருந்தே ட்ராவல் பண்ணுறதுனால இதை கேட்குறேன்.
ஏன்
வேற ஏதாவது படங்களோட ரெஃபரன்ஸ் எடுத்தீங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஓமன் சொன்னீங்க, அந்த டாக், அந்த மாதிரி வேற ஏதாவது படங்களோட ரெஃபரன்சஸ் இந்த மூவிக்காக எடுத்தீங்களா?
எப்படின்னா to script and screenplay ஒரிஜினலாக இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ம்.
இது வந்து டேரக்டர் வந்து ஒரிஜினலாக பண்ணார். அவர் சொல்லப்போனால் அவர் வந்து பெரிய ஃபாரின் ஃபிலிம்ஸ் பார்க்குறது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
ஓ.
ஸோ அதெல்லாம் அவர் பார்க்க மாட்டார். Very original scripts and screenplay மட்டும்தான் அவர் பண்ணுவார். அண்ட் எனக்கு வந்து நிறைய நான் பார்ப்பேன். எனக்கும் இது பண்ணுறது காப்பி அடிக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
ம் ம்.
ம்.
அந்த படத்தில் இருக்காங்க, இது அப்படியே இந்த கதைக்கும் இதுக்கும் என்ன தேவையோ அது வந்து டு the பார் எந்த ஆடியன்ஸ்க்கு பண்ண போகிறோம். இப்போ இது வந்து தமிழ் ஆடியன்ஸ்க்கு மட்டும் நாங்கள் எழுதுறப்பே பண்ணல. நாங்கள் நினச்சது என்னன்னா, இந்த பர்டிகுலர் ஆன்டி கிரைஸ்ட்ன்ற கான்செப்ட் வந்து பிப்ளிக்கல் ஐடியா அது.
ம்.
ஸோ அந்த கான்செப்ட்னா இது ப்ராப்ளி குளோபல் ஆடியன்ஸ்க்கு தான் ரீச் ஆகணும்.
ம் ம்.
ஓகே.
ஏன்னா மோர் ஆஃப் எங்கெல்லாம் அப்ரஹாமிக் ரிலீஜன்ஸ் இருக்கோ அங்கே எல்லாமே இந்த கான்செப்ட் தெரியும்.
யா.
ம்.
அதனால குளோபல் ஆடியன்ஸ்க்கு நம்ம ஒரு படம் பண்ணால் எப்படி இருக்கும், சவுண்ட் எப்படி இருக்கணும், விஷுவல். அவங்க ஆல்ரெடி இங்கிலீஷ் படத்தில் பார்த்தது, அவனுக்கே போய் திருப்பி அதை கொடுத்தா நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதனால இது ஒரிஜினலாக என்னென்னலாம் பண்ண முடியும், எவ்வளோ எஃபெக்டிவாக பண்ண முடியுன்றத பண்ண அதுதான் பண்ணோம். ஸோ அதை தான் பார்த்துட்டு அவங்க இமீடியட்டாக வந்து இது தெலுங்குல பண்ணலாம், ஹிந்தியில் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆப்வியஸ்லி நம்ம டப்பிங் ஒர்க் போய் ஹிந்திலையும் ஒரு படம் ரிலீஸ் கூடிய சீக்கிரம் ஆக போகுது.
வாவ், சூப்பர்.
சூப்பர்.
கொஞ்சம் உங்களை பத்தி ஒரு ஃபிளாஷ்பேக் அப்படியே முன்னாடி போய் நாங்கள் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அந்த முதல் படம் அப்படின்றது அந்த வாய்ப்பு எப்படி அமைஞ்சுது?
ஆடிஷன்ஸ் தான்.
ஓகே.
நான் லைக் ஒன் நான் நடிக்க வரணும்னு சொல்லி நான் ஆக்சுவலாக என்னோட இன்ட்ரெஸ்ட் வந்து ஸ்கிரிப்டில் தான்.
ம்.
ம்.
ஸ்கிரிப்ட் அண்ட் ஸ்க்ரீன் பிளே தான் என்னோட மேஜர் இன்ட்ரெஸ்ட்டு. எனக்கு யார் அப்ரோச் பண்ணும் அப்படி ரைட்டர்ஸோ இந்த மாதிரி தெரியல எனக்கு. மோஸ்ட்லி டேரக்டர்ஸ் தான். டேரக்ட் பண்ணாதான் பண்ண முடியும்? அவங்களோட ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளே வச்சிருக்கியா, சரிப்பா டைரக்ட் பண்ணும். ஏன்னா டேரக்டர்ஸ் தான் அவங்களே பண்ணிடுறாங்க.
ம்.
இது ரைட்டிங் மட்டும், ஸ்க்ரீன் ரைட்டிங்க்கு மட்டும் எப்படி பண்ணுறது என்னதுன்னு தெரியல. தென் I thought சினிமாக்குள்ளே வரணும்னா சினிமா பண்ணணும்னு ஆசை இருந்தது.
ம்.
ம்.
ஸோ ஆக்டிங் தான் ஈஸியான வழின்னு நினச்சிக்கிட்டேன்.
ஓ!
<laughs>
தென் சரி சினி ப்ரொஃபஷனலாக கற்றுப்போம் ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு I did ஒரு ஆக்டிங் கோர்ஸ் பண்ணேன்.
ம்.
ஓ!
ஒரு ஒன் ஒர்க் பண்ணிக்கிட்டே I did ஒரு one and half years two years வந்து ஸ்டேஜ் பிளேஸ் நிறைய பண்ணேன்.
ம்.
ஸோ அதில் தான் எனக்கு ஆடிஷன்ஸ் மூலமாக கிடச்சதான் நிறைய படங்கள். அதில் நிறைய படங்கள் வந்து எடுத்தாங்க, ரிலீஸ் ஆகலை. அதில் ஒரு படம் தான் ஆச்சரியங்கள் அண்ட் சட்டம் ஒரு இருட்டறை. சட்டம் ஒரு இருட்டறை வந்து ஆல்ரெடி நைன்டீன் எயிட்டிஸில் வந்து ஒரு பெரிய hit, S S C sir and Vijayakanth sir காம்பினேஷனில்.
ம்.
அதோட ரீமேக் எஸ்எஸ்சி சார் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, ஸ்னேகா பிரிட்டோ டைரக்ட் பண்ணாங்க.
வாவ்!
வாவ்!
அண்ட் அந்த படத்தில் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அண்ட் அதுதான் என்னோட ஸ்டார்டிங் பாயிண்ட்.
ஓகே. ஸோ பொதுவா சினிமானாலே பயங்கர ஸ்ட்ரகிள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நீங்க அந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
எல்லாருக்கும் வரதுதான் சினிமா. சினிமா அண்ட் பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப சிமிலர். இன்ட்ரு ஒரு பாலிடிக்ஸ் இன்னும் டஃப், இன்னும் இதை விட ஒரு மேக்னிஃபை பண்ண மாதிரி ஒரு டென் எக்ஸாக இருக்கட்டும், அதுதான் இன்னும் பொறுப்பு ஜாஸ்தி அது பாலிடிக்ஸில். சினிமா வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் மீடியம். இது இவங்க பொறுப்பு இவங்களுக்கு ஜாஸ்தி, ஏன்னா நிறைய மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண கேட்டகரியில் இருக்கிறது. ஆனால் நல்லா ஒரு பிரமாதமான ஒரு பவர்ஃபுல் மீடியம். நம்ம ஒரு நல்ல படம் பார்த்துட்டோம்னா நம்ம லைஃப் லாங்காக ஞாபகம் வச்சுருப்போம், லைஃப் லாங்காக ஞாபகம் வச்சுருப்போம்.
ம்.
ஏன்னா நம்மளோட அவ்வளோ க்ளோஸாக கனெக்ட் ஆகிடும். அண்ட் இவ்வளோ பெரிய எல்லாருமே சின்ன வயசுலேருந்து நீங்கள் எனி ஸ்ட்ரேஞ்சரை பார்க்குறப்ப எல்லாரும் ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ண அப்புறம் என்ன படம் பார்த்த
<laughs>
ஆ.
கேட்போம்ல, சாப்பிட்டியா, இது பண்ணியா, என்ன பண்ணியா, என்ன படம் பார்த்த, உனக்கு பிடிச்ச ஆக்டர் யாரு.
<laughs>
சி இந்த டாபிக் டிஸ்கஷன் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஷிப்லேருந்து ரிலேட்டிவ்ஸ்லேருந்து எதுவுமே கிடையாதுல்ல.
ம்.
ஸோ நம்ம கம்ப்ளீட்டாக ஆக்கிரம இந்தியா மட்டும் இல்லை உலகம் முழுக்கவே ஆக்கிரமிச்சிருக்கு. ஸோ அதுக்கு அதுக்கான காம்படிஷனோ அதுக்கான இதுவும் இருக்க தானே செய்யும். அண்ட் எல்லாரும் ஸ்ட்ரகிள் பண்ண மாதிரியும் நானும் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். சில பேர் ஸ்டோரிஸ் ரொம்ப ரொம்ப இதாக இருக்கும், பட்னியாக இருந்து, ஏன்னா ஊர்லேருந்து வந்து கஷ்டப்பட்டு அந்த மாதிரி.
ஆ.
நான் மதுரை தான் எனக்கு சொந்த ஊர், ஆனால் சின்ன வயசுல நான் வந்துட்டேன் சென்னைக்கு.
ஓ!
ஸோ அதனால் வீட்டில் இருந்து தான் வாய்ப்பு தேடினேன்.
ம்.
அதுக்கான நிறைய அவமானங்கள், இது ஸ்ட்ரகிள்ஸ் அதெல்லாம் வந்து இருந்தது.
ஓகே.
பட் இப்பயும் இருக்குது, அதை நம்ம கடந்தான் போகணும்.
<laughs> முதல் படம் நீங்க நடித்து முடித்த பிறகு சினிமால நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? அதே இது இப்ப jenma natchathiram நடித்து முடித்த பிறகு என்ன கத்துக்கிட்டீங்க சினிமால?
என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ப்ராஜெக்ட் இப்போ ஃபார் லைஃப் லாங் லேர்னிங் தான். ஸோ இந்த ப்ராஜெக்டில் ஃபர்ஸ்ட் மூவி நடிக்கிறப்ப நான் இப்போ நடித்து ஸ்க்ரீனில் பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, பார்த்துட்டு வா பயந்துட்டேன்.
ம். <laughs>
ம்.
I wasn't happy. என்ன அது எல்லாமே தப்பா, எனக்கு தப்பு மட்டும்தான் தெரிஞ்சது. எனக்கு சுத்தமாக நான் பண்ணது எனக்கு சுத்தமாக இது பண்ணல. இன்னொன்று ஒரு தேட்டர் ஆர்ட் தேட்டரில் இருந்து பண்ணிட்டு இது பண்ணுறப்ப எப்படி ஸ்க்ரீனுக்கு என்ன பண்ணணும், இது பண்ணணும் எனக்கு தெரியல அது. So then I thought okay இப்படி ஒர்க் ஆகுமா, ஏன்னா நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. நம்ம நடிக்கிறது மட்டும் இல்லை, கேமரா ஆங்கிள், லென்சஸாக இருக்கட்டும், ஆர்ஆர் எப்படி வருது, எடிட்டிங் எப்படி வருது, கோ ஆர்டிஸ்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, நிறைய காம் இதெல்லாம் வந்து லேர்ன் பண்ணி லைக் ஆக்சுவலாக லேர்ன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும்.
ம்.
அண்ட் ஸ்கிரிப்டில் நம்ம நினச்சது நினச்சி என்ன பண்ணது அது அவுட்புட்டாக வந்தது வேற ஒன்று இருக்கும். இந்த மாதிரி நிறைய இது இருந்தது.
ம்.
ஸோ அதனால் ஒரு I was depressed for ஒரு ஃபியூ டேஸ் அண்ட் அதுக்கு அதுக்கப்புறம் தென் I start learning.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன், இது பண்ணலாம் அப்படி பண்ணலாம். தென் கொஞ்சம் கொஞ்சமாக படங்கள். சி ஒரு ஆக்டர் மட்டுமே வந்து படத்தை ஒன்றுமே பண்ண முடியாது. ஸ்கிரிப்டும் அந்த கேரக்டரைசேஷனும் ரொம்ப நல்லா இருக்கணும். அப்படி இருந்ததுனா தான் அந்த ஆக்டர் வந்து பண்ணுறது அது பிலோ பாரா பண்ணாலும் பரவாயில்ல, தெரிஞ்சிரும் ஃபர்ஸ்ட்டு.
ம், ம்.
ம்.
அந்த ஏன்னா ஸ்கிரிப்டில் அந்த வெயிட்டேஜ் இருக்கும். ரொம்ப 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 கம்மி படங்கள் தான் ரைட்டிங்கில் ஒன்றுமே இல்லாமல் அந்த ஆக்டர் வந்து பயங்கரமாக பண்ணதாக இருக்கும்.
யா.
ம்.
ஆனால் அது படம் ஓடி இருக்கலாம், ஏதாச்சும் ஒன்று பண்ண, இல்லைன்னா அந்த ஆக்டர் வாட்ச் பண்ண மாட்டாங்க. எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்டர்னா ஓகே, நியூ கமர்ஸ்க்கு அது ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கு.
ஓகே.
அண்ட் அது என்னோட பிகினிங் எக்ஸ்பீரியன்சஸ் நிறைய இருந்தது.
ம்.
ஜென்ம நட்சத்திரம்ல வந்து டு the point எங்களுக்கு தெரியும் இது என்ன வரப்போகுதுன்னு. ஏன்னா கோர் டீம் எல்லாமே எனக்கு எங்கள் டீம், டைரக்டர், கேமராமேன், எடிட்டர், இது எல்லாமே நாங்கள் இதுதான் அச்சீவ் பண்ணணும்னு ட்ரை பண்ணோம். அதுதான் ஃப்ரேமில் வந்தது, அதுதான் மக்கள்கிட்ட ரெஸ்பான்ஸ் வந்தது.
சூப்பர்.
ஸோ இந்த சிங்க் இருக்கு தெரியுமா, கன்சீவ் அந்த எழுதுறப்பயே இருக்கிற சிங்க் டிஸ்கஷன்ல இருக்கிறது, ஃபைனல் ஆடியன்ஸ் கிட்ட இருக்கிறது முன்னாடி வந்து ரொம்ப விலகி இருந்தது, இப்போ கொஞ்சம் நெருங்கி இருக்கு.
ஸோ பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, டே ஒன் ஒன் டே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் சினிமாக்குள்ள வந்து பத்து வருடங்கள் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இப்போ அந்த ஒன் டேக்காக நீங்கள் எப்படி உங்களை தயார்படுத்திக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம தொழிலுக்காக நீங்கள் என்ன கிராஃப்ட் வேணாலும் இருக்கலாம், ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நீங்கள் தினமும் லேர்ன் பண்ணீங்கன்னா three years you'd be mastering it.
ம்.
ம்.
So any craft let it be, நீங்கள் பெயிண்டராக இருக்கலாம், மியூசிஷியனாக இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல ஒரு இன்ஜினியர், இது பண்ண சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமர், எது வேணாலும் இருக்கலாம். Fifteen to twenty minutes hundred percent effort அந்த பர்டிகுலர் கிராஃப்டில் நீங்கள் லேர்ன் பண்ணுறீங்கன்னா தென் ப்ராபப்ளி த்ரீ இயர்ஸ்லேயும் you master that.
Wow!
நீங்கள் வந்து ஒரு பெரிய கிராஜுவேட் பண்ண மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கலாம். அண்ட் ஆக்டிங் வந்து வெரி மோர் ஃபிசிக்கல் அண்ட் இது பண்ணுறது ஒரு ஜென்ரலாக நீங்கள் பண்ண முடியாது, அந்த கேரக்டருக்கு நீங்கள் பண்ணலாம். இன்னொன்று எல்லா படத்துலையும் ஒரே மாதிரி இருக்கும். சில பேர் ஆக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் ஒரே மாதிரி இருக்கும், அது இது கிடையாது.
ம்.
சில பேர் லவ் பண்ணலாம், சில பேர் அதை ஹேட் பண்ணலாம்.
யா.
பட் நம்மளோட இன்டர்னல் கேரக்டரிஸ்டிக்ஸை கொண்டு வரது இப்போ பிராண்டோ பண்ண மாதிரி எல்லாருமே பண்ண முடியாதுல்ல.
ம்.
அண்ட் ஸோ நம்மளுக்குன்னு ஒரு பர்டிகுலர் இது it's a learning process. It's சொல்லப்போனால் இதே இது வந்து ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து ஆக்டிங்கில் நான் இருக்கிறப்ப நீங்கள் கொஸ்டின் கேட்டீங்கன்னா அப்பயும் நான் லேர்ன் தான் பண்ணிட்டு இருப்பேன்.
ஓகே.
ம்.
எவ்ரிடே லேர்ன் பண்ணாலும் அந்த பர்டிகுலர் கிராஃப்டில் நம்மளுக்கு எவ்வளோ தூரம் தெரியுதோ அப்போ தான் தெரியுது நம்மளுக்கு இன்னும் தெரியாத நிறையா இருக்குது அப்படின்னு.
Learning.
ஸோ ப்ராப்ளி இன்னும் எனக்கு என்ன தெரியுதுன்னு கூட எனக்கு தெரியாமல் இருக்கும். ப்ராப்ளி அது இன்னொரு ஒன் இயர் டூ இயர்ஸ் கழிச்சு தான் அதையும் தெரிஞ்சுப்பேன். ப்ராப்ளி அதையும் லேர்ன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆல்ரைட். ஸோ அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸோட அப்டேட்ஸ் பத்தி சொல்லுங்க.
இதே டீமோட அடுத்த ப்ராஜெக்ட் பண்ணுறோம்.
Super.
Okay. So hattrick hit கொடுக்க போறீங்கன்னு நினைக்கிறேன் ஒரு நொடிக்கு அப்புறம் இதுக்கப்புறம் and another movie.
யா யா
Yes.
yeah yeah so அந்த ப்ராஜெக்ட் வந்து சேம் டீம், டைரக்டர், கேமராமேன். அப்படியே நாங்கள் ஒரு நொடி jenma natchathiram அந்த படம்.
Okay.
Genre ஏதாவது டிஃபரெண்டா இருக்குமா?
இட்ஸ் அது வந்து இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர்.
ஓ! ஓகே.
அதுவும் த்ரில்லர்.
யா யா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பிளாட்டு.
ஓகே.
இன்னொன்று ஃபர்ஸ்ட் டைம் என்னோட ஸ்கிரிப்ட் அண்ட் ஸ்க்ரீன் பிளே வருது.
வாவ்.
ம்.
அண்ட் படம் வந்து நிறைய டெல்லி, கோயம்புத்தூர், சென்னையில் நடக்கிற மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் இருக்குது படத்தில்.
ம்.
இப்போ ஒரு நொடியை விட jenma natchathiram பிகர் ஸ்கேல்லையும் பெட்டர் ஃபிலிமாக வந்தது. jenma natchathiram விட அது கொஞ்சம் Better and bigger ஸ்கேலில் இருக்கும்.
Okay.
ஓகே. அதுலயும் நெறைய ஆர்டிஸ்ட்லாம் இருப்பாங்க.
நிறைய பேர் இருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு பெரிய பட்டாளம் இருக்குது.
Yes. <laughs> Okay.
And அதில் வந்து மோர் நிறைய pan Indian art, like other language artist நிறைய பேர் இருக்காங்க.
Okay. Thank you so much. ரொம்ப அழகாக இவ்வளோ நேரம் எங்ககிட்ட எல்லா விஷயமும் உங்களோட சினிமா ஜர்னி பற்றி ரொம்ப அழகாக ஷேர் பண்ணீங்க. jenma natchathiram படம் மாதிரி உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும்னு Jaya T V சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். Thank you so much for joining us today.
Thank you so much.
Thank you,
Yeah.
Thank you.
நன்றி.
Thank you.